அஷ்டம சனையில் இருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள் இனி முழுங்கிக் கொண்டிருந்த நீங்கள் சுறுசுறுப்புடன் வீரனடை போடுவீர்கள் மனதில் பட்டதை துணிந்து செய்வீர்கள் இது இருந்த பயம் பஞ்சு போல் பறந்துவிடும் குடும்பத்தில் குதூகலம் தான் பிள்ளைகளுக்கு திருமணம் சுப செலவுகள் ஏற்படும் ஒன்பதாம் இடம் சனி உறவினர் வருகையை அதிகரிக்கும் வீடு மனை வாகனம் வெகு ஜோராக அமையும் வேலையில்லா திண்டாட்டம் தீரும் பட்டதாரிகள் பொன் பொருள் பெற்றோர் உடல் நலனில் கவனம் தேவை மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடங்களை சனி பார்வை செய்வதால் வீண் விவாதம் வரும் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுங்கள் வாதம் செய்ய வேண்டாம் விட்டு கொடுத்தவன் கெட்டதாக சரித்திரமில்லை என்பதை புரிந்து செயல்படுங்கள் மன நிம்மதி உண்டாகும் சொத்து விஷயத்திலும் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் விஷயத்திலும் கவனம் தேவை பொதுவாக பாக்கியத்தில் உள்ள சனி பகவான் சகல பாக்கியங்களை வாரி வழங்குவார் உங்கள் ராசிக்கு சனி பயிற்சி பரிகாரம் சனீஸ்வர் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள் புலி சாதத்தை மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது தானம் கொடுங்கள் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வணங்குங்கள் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும் தகவல்கள் ஜோதிடம் வாஸ்து தகவல்களை அறிய பக்தி காமை பாருங்கள் மேலும் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நிரஞ்சனா நன்றி வணக்கம்